அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, அந்த நாள் வர சொல்லடி.
அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கன்னங்கள் வேலவன் ஆடிடும் சோலை. கன்னங்கள் வேலவன் ஆடிடும் சோலை, பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை. பெண்ணென பூமியில் பிறந்த பின்னாலே முருகனை வணங்காமல் வேறென்ன வேலை. நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நெஞ்சே
தெரியுமா ஒரு நாளிலே
நிழலாடும் விழியோடும் ஆடினானே என்று, நிழலாடும் விழியோடும் ஆடினானே என்றும், நிழலாடும் விழியோடும் ஆடினானே என்றும் கண்ணில் நின்றாட சொல்லடி. மலையில் சந்தனம் மார்பின் சொந்தம், மங்கையின் இதயமோ காலையில் சொந்தம். மலையில் சந்தனம் மார்பின் சொந்தம், மங்கையின் இதயமோ காலையில் சொந்தம். நிலையில் மாறினால் நிலைமை மாறுமோ, நெஞ்சம் நெருங்கினால் வேதங்கள் தோன்றுமோ.
மாறினால் நெஞ்சம் மாறினால்
காலம் மாறினால் காதலும் மாறுமோ?
காலம் மாறினால்
காதலும் மாறுமோ? மாறாது மாறாது இறைவனானே என்று மாறாது மாறாது இறைவனானே. அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, முருகன் இல்லாமல் வள்ளி ஏதடி. ஆ, அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. கள்ளி வீட்டில் பிறக்கும், மான் வீட்டில் கஸ்தூரி பிறக்கும், மாடு வீட்டில் குரணி பிறக்கும், மனிதன் வயிற்றில் மணி பிறக்கும் என்று உலகத்துக்கு எடுத்து காட்டிய முத்தமிழ் முருகனை தத்தெடுத்த அன்னை பராசக்தி அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய ஆத்தாளை அண்டமெல்லாம் பூத்தாளை அந்த மீனாட்சி தாயை இந்த ஊருக்கு எப்படி வரவழைக்க வேண்டும் என்றால் வரவழைப்போமா? மஞ்சளும் தந்தாள் மலர்கள் தந்தாள் மங்கள மங்கை மீனாட்சி. சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாத. மஞ்சளும் தந்தாள் மலர்கள் தந்தாள் மங்கள மங்கை மீனாட்சி. மஞ்சளும் தந்தாள் மலர்கள் தந்தாள் மங்கள மங்கை மீனாட்சி. நெஞ்சம் ஒருவன் சொந்தம் என்றார் தேவி எங்கள் மீனாட்சி. நெஞ்சம் ஒருவன் சொந்தம் என்றார் தேவி எங்கள் மீனாட்சி. மஞ்சளும் தந்தாள் மலர்கள் தந்தாள் மங்கள மங்கை மீனாட்சி. மங்கள மாலை ஒன்று வேண்டும் என்று ஏற்றி வைத்தேன் தீபம். பொங்கிடும் வைகையில் தேவி உன்னருள் போற்ற வேண்டும் காலம்.
மஞ்சள மாலை ஒன்று வேண்டும் என்று ஏற்றி வைத்தேன் தீபம், பொங்கிடும் வைகை தேவி உன்னருளில் தோன்ற வேண்டும் காலம். வைகையின் கரைகள் இரண்டு, நல்ல வாழ்வினில் இணையும் இரண்டு. வைகையின் கரைகள் இரண்டு, நல்ல வாழ்வினில் இணையும் இரண்டு. அங்கைய கன்னியன் தேவி உன் அருளில் அடைத்தேன் பொன்மேலே. மஞ்சளும் தந்தாள் மலர்கள்
உன் பெயர் மல்லிகை மீனாட்சி.
நெஞ்சம் ஒருவன் சொந்தம் என்றார் தேவி எங்கள் மீனாட்சி. மஞ்சளும் தந்தாள் மலர்கள் தந்தாள் மங்கள மங்கை மீனாட்சி. அள்ளியை போலே அந்த மாலைதனில் ஏற்றி வைத்த தீபம், அள்ளியை போலே அந்த மாலைதனில் ஏற்ற வேண்டும் தெய்வம். பொங்கிடும் வைகை தேவி ஒன்றர் தோன்ற வேண்டும் காலம். அள்ளியை போலே அந்த மாலைதனில் போற்ற வேண்டும் தெய்வம். பொங்கிடும் வைகை தேவி ஒன்றர் தோன்ற வேண்டும் காலம். கைகளின் இரண்டு கரைகள் பல வாழ்வினில் இணையும் கரைகள். உன் பெயர் சொன்னேன் நானே உன் அருளில் அடைந்தேன் பொன்மேலே. மஞ்சளும் தந்தாள் மலர்கள் தந்தாள் மங்கள மங்கை மீனாட்சி. நெஞ்சம் ஒருவன் சொந்தம் என்றார் தேவி எங்கள் மீனாட்சி. மஞ்சளும் தந்தாள் மலர்கள் தந்தாள் மங்கள மங்கை மீனாட்சி. ஒத்த பிள்ளையாவது கை தட்டல
கோவமா இப்பதான் கேக்குது, கேட்டோம்னா கேக்குது.
ஹலோ, இந்த ஊர்ல யாராவது பாட்டுக்கு அப்புறம் கை தட்டினா சிறையில தள்ளப்படுவார். அதனால ஒரு உள்ளையும் தட்டக்கூடாது.
அப்படி ஒரு சட்டமா இருக்கு.
என்ன சேட்டை! ஆறுமுகா சரவணா பரமன் என்ற அருட்கந்தா திருக்குமரா வானவர் குறை தீர்த்த வடிவேலா சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா, அந்த சுப்பிரமணியனுக்காக இந்த வழியாகப்பட்டவள் காத்திருக்கேன். முருகனை வேண்டியாச்சு. என் ஆத்தா ஆதி பராசக்தி அன்னை மீனாட்சி தாயை வணங்கி அதற்கிருப்பாக யாரை வணங்க வேண்டும் என்றால் மீனாட்சியை வணங்கினா சொக்கரை வணங்கணும் இல்லையா? சொக்கி போய் இருக்கிறாரு. தாலி கட்டி மூணு நாள் தான் ஆகுது. என் மாமனாருக்கு முதலிரவெல்லாம் நடந்திருக்கும்.
அப்படின்னா என்னங்க? சரி, முத முத ராத்திரி முதல் ராத்திரி. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் பாருங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துச்சு, அப்புறம் ஊர்வலம் நடந்துச்சு, தேர் நடந்துச்சு, ஆடு நடந்துச்சு, கோழி நடந்துச்சு. இப்ப அங்க திருவிழா எப்படி வச்சாங்களோ அதே போல ஊரு ஊருக்கு திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. மீனாட்சி தாயை கொண்டாடும் விதமாக மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வீட்டில் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சந்தோஷத்தை நம்ம தெரியப்படுத்த வேண்டும், சந்தோஷத்தை ஊட்ட வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க நம்மளால முடிஞ்ச பாடல்களை பாடி இவர்களை மகிழ வைக்க வேண்டும் என்றுதான் நம்மளாம் வந்திருக்கோம். இதான உண்மை. ஆகையினால என் மாமியா பின்னாடி என் மாமியா என்ன பண்ணியிருக்கா, மீனாட்சி தாயி தன்னுடைய கணவனை திருமணம் முடிஞ்சு வீட்டுக்கு மாப்பிள்ளையா மதுரையிலே கொண்டு போய் வச்சுக்கிட்டா. அவ வந்து எட்டுத்துக்கு வல்லமை கொண்டவள். யாரு? இன்னும் ஒரு பத்து பேர் இருந்தா கொட்டைக்குள்ள வர சொல்லுங்க. ஒரே சல சலன்னு மீன் உளி சத்தமா இருக்கு. ஆமா, மீனாட்சி தாயாக்கப்பட்டவள் நான்கு திசை எட்டுத்துக்கு இந்த பனிரெண்டு நாள் திருவிழாவுல அன்னைக்கு மீனாட்சி வந்துகிட்டு இருப்பா. கையில ஒரு கோல், அதாவது அரசாட்சியின் கோல். அந்த அரசாட்சி செய்யக்கூடிய செங்கோலை கொண்டு நான்கு மாட வீதிகளை சுத்திட்டு வருவா. எதற்கு அப்படின்னா, அவ வந்து இப்ப போக முடியுமா? எட்டுத்துக்கும் நான்கு திசையெல்லாம் போக முடியுமா? அதனால மதுரையில இருக்கக்கூடிய நான்கு வீதியை சுத்தி சுத்தி ஒவ்வொரு நாளைக்கு வந்துகிட்டு இருப்பா. அதை நம்ம வந்து எட்டு திக்கும் அரசாட்சி செய்து கொண்டு போர் புரிந்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி போர் புரிஞ்சு எத்தனையோ ஆம்பளைகளை எதிர்த்து, எத்தனையோ நாட்டுடைய மன்னர்களை எல்லாம் எதிர்த்து போர் புரிஞ்சவ மூன்று தனங்களோட பிறந்த அன்னை மீனாட்சி தாயி என்றைக்கு கைலாய மலைக்கு சென்றால போர் புரிய சிவனார அவரை பார்த்தவனை வெக்கம் வந்துச்சு. இரண்டு மூன்று மார்பகத்தோட பிறந்த அந்த மீனாட்சி சொக்கனை பார்த்த கிருப்பாடு ஒரு மார்பகம் மறைந்து நாணமிட்டாள், வெக்கமிட்டாள். பெண்ணுக்கே உண்டான பொம்பளைனே அன்னைக்கு தாங்க அவளுக்கு தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் அவ பொம்பளைன்னே ஒத்துக்கிட்டது இல்லை யாருக்கும். டேய், நம்ம பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை, எவனாவது வாங்கடா என்னோட சண்டைக்குன்னு இருந்தவல்லையா மீனாட்சி. அப்ப எந்த ஆண்மகன் உன்னை பார்க்கிறானோ, எந்த ஆண்மகனை நீ கண்டு பெண்ணுக்குண்டான நாணத்தை அடைகிறாயோ அவன் தாமா உனக்கு புருஷன்னு சொன்னாங்க. அப்ப கைலை மலைக்கு போர் புரிய செஞ்சா, அப்படி கைலை மலைக்கு போர் புரிய செய்யும் பொழுது சிவபெருமானை பார்த்தால் வெட்கப்பட்டால், நாணம் கொன்றால் ஒரு கொங்கை என்று சொல்லக்கூடிய மார்பகம் மறைந்தது. இவனே நமக்கு மணவாளனாக வர வேண்டும். உன் இடத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேயா, நான் வேணும்னா நீ என் இடத்துக்கு வா அப்படின்ட்டு கைலாய மலையில இருந்த சிவபெருமானை மதுரையில கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க.
வருஷ வருஷம் கல்யாணம் பண்றா. எங்கெங்கே இருந்தது அவ மட்டுமா பண்றா, இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து தாலி கட்டுறாங்க. அந்த ஊரை சுத்தி எல்லாருமே எங்கனங்கன்னா உட்கார்ந்துருக்காங்களோ அது பூரா மீனாட்சி மண்ணுன்ட்டு தாலி கட்டுறாங்க. அப்பேற்பட்ட சொக்கன் சொக்கி போயிருக்கிறார். அந்த சொக்கனை பத்தி பாடுவோமா? மந்திரமாவது நீரு, வானவர் மேவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் வருவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சென்று வருவான் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. இப்படி திருநீருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. ஆலவாய் அழகனே,
ஆலவாய் அழகனே.
ஆலவாய் அழகனே, ஓம் அருள் கொண்ட இறைவனே, மாமதுரை தெய்வமே, மாமதுரை தெய்வமே, என் மனம் குளிர்ந்த செல்வமே, ஆலவாய் அழகனே, ஓம் ஐந்தெழுத்தின் இறைவனே, மாமதுரை சொக்கனே, மாமதுரை தெய்வமே, என் மனம் குளிர்ந்த செல்வமே, ஆலவாய் அழகனே. நமச்சிவாய மந்திரம் என்றும் நடக்கும் வெள்ளியம்பலம், நமச்சிவாய மந்திரம் என்றும் நடக்கும் வெள்ளியம்பலம், சொக்கநாத சுந்தரா, சொக்கநாத சுந்தரா, எங்க சோம சுந்தரேஸ்வரா, ஆலவாய் அழகனே, ஓம் ஐந்தெழுத்தின் இறைவனே, மாமதுரை தெய்வமே, மாமதுரை தெய்வமே, என்.